என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனிதர்களான திமொத்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே. இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும். இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வான்வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும். ஆமேன்.
INDRAYA 2MANNA.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனிதர்களான திமொத்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே. இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும். இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வான்வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனிதர்களான திமொத்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே. இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும். இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வான்வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனிதர்களான திமொத்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே. இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும். இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வான்வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனிதர்களான திமொத்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே. இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும். இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வான்வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும். ஆமேன்.
INDRAYA 2MANNA.